الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في محكم تنزيل وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. விண்ணையும் மண்ணையும் படைத்தாளுகின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தமானது. சத்திய தூதர் சன்மார்க்கத்தின் போதகர் அகிலத்தின் அருட்கொடை அனலன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணுவும் தவறாமல் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் வரை அன்னாருடைய போதனைகளை பின்பற்றி வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் வல்ல அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புமிகு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய ஜும்மா உரையில் சுய பரிசோதனை என்கின்ற தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை குறுகிய இந்த நேரத்தில் ஞாபகமூட்டலாம் என்று விரும்புகிறேன். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எல்லாம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நிறைய தவறுகளோடும் பாவங்களோடும் பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையை வாழுகின்ற நாம் பாவங்களிலே இருந்து விடுபட்டு நல்ல ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்வதனூடாகத்தான் நாங்கள் எல்லாம் எந்த சுவனத்தை இலக்காக வைத்து இந்த உலகத்திலே வாழுகின்றோமோ அந்த சுவனத்தை நாங்கள் அடைந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக பாவமான காரியங்கள் மனிதன் என்ற அடிப்படையில் எங்களிடத்தில் நடந்து விடுகின்ற பொழுது அந்த பாவமான காரியங்களில் இருந்து எங்களுடைய வாழ்க்கையை ஒரு சிறந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதற்கு இஸ்லாம் சுய பரிசோதனை என்கின்ற ஒரு அடிப்படை எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இந்த சுய பரிசோதனை என்பது ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் தன்னை பற்றிய ஒரு சுய பரிசோதனை செய்து, என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழுகின்ற வாழ்க்கை அல்லாஹும் ரசூலும் சொல்லித்தந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்திருக்கிறேனா, மறுமையிலே அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை ஆர்வம் எங்களிடத்திலே இருக்கிறது என்றால், நாம் அந்த சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஒரு வாழ்க்கையை, ஒரு அழகான வாழ்க்கையை நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகிறோமா என்பதை ஒவ்வொருவரும் எங்களுடைய உள்ளங்களிலே கை வைத்து நாம் கேள்வி எழுப்ப வேண்டிய, அந்த கேள்விக்கு விடை காண வேண்டிய ஒரு தேவை ஒவ்வொருவரிடம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆன் சூரத்துல் ஹஸ்ரிலே அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமைக்காக வேண்டி எதை தயார்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹு தாலா நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்ற செய்தி அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சுய பரிசோதனையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நாளை மறுமைக்காக வேண்டி நாம் எதை தயார்படுத்தி இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு உள்ளமும் எங்களை எங்கள் நாங்கள் பரிசோதனை செய்து கொள்வதற்காக முஹாசபா செய்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபில அன் துஹாசபு, நீங்கள் மறுமையிலே விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே விசாரணை செய்து கொள்ளுங்கள். வசீனு அன்ஃபுசக்கும் கபில அன் தூசனு, உங்களுடைய நன்மைகள் எல்லாம் நிறுக்கப்படுகிற அந்த மறுமையுடைய நாளுக்கு முன்னால் நீங்களே உங்களுடைய நன்மை தீமைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் தனிமையாக இருக்கின்ற பொழுது என்ன என்ன காரியங்களை செய்கிறோம் என்பது எங்களுடைய உள்ளங்களுக்கு தெரியும். எங்களுடைய அதாவது கூட்டத்தோடு குடும்பத்தோடு இருக்கிற நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், எங்களுடைய தனிமை என்று வருகின்ற அந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை ஒவ்வொருவருடைய உள்ளமும் அதனுடைய அதற்கான விடையை அதற்கான விடையை அவருடைய உள்ளங்கள் அதற்கு சான்றாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கை எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது, மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய அந்த செயல்பாடுகள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா, அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் அதற்கு மாற்றமான பல தீமையான அம்சங்கள் அரங்கேறுகிறதா என்பதை ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரோடு அவருடைய பாசறையிலே வளர்ந்த அருமை சஹாபாக்கள் இதை அதிகமாக அவர்கள் முஹாசபா செய்வார்கள். என்னுடைய வாழ்க்கை மறுமையிலே நான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற உணர்வோடு வாழ்ந்தவர்கள் அந்த சஹாபாக்கள். தவறுகள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஓடோடி வருவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி செய்து விட்டேன், அப்படி செய்து விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அதற்காக வேண்டி பரிகாரத்தை வேண்டி நின்றவர்கள் அந்த சஹாபாக்கள். ஆனால் அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் ஒரு தவறை செய்துவிட்டு அதை சரி காண்கின்ற விதத்தில் எங்களுடைய வாழ்க்கை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, உண்மையாக அது தவறு என்று சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அந்த தவறிலே இருந்து மீண்டு வருகிற அந்த மனோபக்குவத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் வளர்த்துக் கொள்வோமாக இருந்தால் எங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் அழகான ஒரு வாழ்க்கையாக, அந்த சுவனத்தை அடைகின்ற ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இர்தஹலத்தி துன்யா முத்பிரா வர்தஹலத்தில் ஆஹிரா முக்பிலா. இந்த உலகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது, மறுமை நாள் ஆஹிரா எங்களை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வலி குல்லி வாஹிதத்தின் மின்ஹுமா பனூன். இந்த இரண்டு சாராரும் இந்த உலகத்திலே வாழுகிறார்கள். மறுமைக்காக வாழக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள், உலகத்துக்காக வாழக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். ஃபகூனு மின் அப்னாஇல் ஆஹிரா, நீங்கள் மறுமைக்கான மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழுங்கள். வலா தகூனு மின் அப்னாஇத் துன்யா, இந்த உலகத்து மாந்தர்களாக, உலகத்தை மாத்திரம் எதிர்பார்த்து வாழுகின்ற மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு அழகான வார்த்தை சொன்னார்கள். என்ன தெரியுமா? ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாப். இன்றைய நாள் இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு நாளும் அமல் செய்வதற்குரிய நாட்கள். இந்த இந்த மறு இந்த உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு நாட்களும் கேள்வி கணக்குக்குரிய நாட்கள் அல்ல, அமல் செய்கிற நாட்கள். வகதன் ஹிசாபுன் வலா அமல். நாளை மறுமையுடைய நாள் இருக்கிறது, அந்த மறுமையுடைய நாள் கேள்வி கணக்குக்குரிய நாள். அங்கு சென்று நீங்கள் இபாதத் செய்ய முடியாது, அமல் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் உங்களுடைய அமல்களை நீங்கள் பரிசீலனை செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை அந்த மறுமைக்காக வாழுகின்ற மனிதர்களாக வாழுங்கள் என்பதை அல்லாஹுடைய தூதருடைய பாசறையில் வளர்ந்த அந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சலஃபுகளுடைய முன்மாதிரி இப்படித்தான் இருந்தது. அவர்கள் மறுமையை பயந்தார்கள். மறுமையிலே எங்களுக்கு அல்லாஹு தாலா தயார்படுத்தியிருக்கிற அந்த தண்டனைகளை அடைந்து விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இதனால் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைகளுக்கு செல்கிற நேரம் தேம்பி தேம்பி தன்னுடைய தாடிகள் அழுகிற நனைகிற அளவுக்கு அழுவார்கள். ஏன் இந்த அளவுக்கு நீங்கள் அழுகிறீர்கள்? உங்களுக்கு நரகத்தை பற்றியெல்லாம் எச்சரிக்கை செய்யப்படுகிற பொழுது இந்த அளவுக்கு அழாத நீங்கள் ஏன் இப்படி அழுகிறீர்கள்? இந்த மண்ணறைக்கு வந்ததும் அழுகிறீர்களே என்று கேட்கப்பட்ட நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் மன்னரை, அதாவது மறுமை வாழ்க்கையினுடைய முதலாவது வீடு இந்த மன்னரை வாழ்க்கை இருக்கிறது, இதுதான் மறுமையுடைய முதலாவது வீடு. இதிலே நான் வெற்றி பெற்றால் தான் அடுத்த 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 கட்டங்கள் வெற்றி அடையலாம். இதிலே ஒரு மனிதன் தோல்வியேற்றாவிட்டால் அவனுடைய மறுமை வாழ்வை கேள்விக்குறியாக ஆகிவிடும் என்பதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நபித்தோழர்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் தங்களை பற்றி ஒரு முஹாசபா செய்து, இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற பொழுது தவறுகள் எங்களிடத்திலே நடந்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே தண்டனை கிடைத்து விடுமே, இந்த உலகத்திலே நாங்கள் நல்லவர்களாக வாழ்ந்துவிட வேண்டுமே என்று அருமை சஹாபாக்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். எத்தனையோ தவறுகளை நாங்கள் அதிகம் அதிகமாக எங்களுடைய வாழ்க்கைகளிலே செய்கிறோம். மறுமையை பற்றிய சிந்தனை கிடையாமல், அந்த மரணத்தை பற்றிய சிந்தனை கிடையாமல் அல்லாஹுவை மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்துகின்ற விதத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனிதனை பற்றி தவறாக பேசுகிறோம், பேசிவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக முயற்சி செய்கிறோம். எங்களுடைய பொருளாதாரங்கள் ஹராமான முறையிலே சம்பாதிக்கிறோம், அதை நாங்கள் நியாயப்படுத்துவதற்கான வழிவகைகளை தேடுகிறோம் என்று சொன்னால், அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு மூமினுடைய பண்பு கிடையாது என்பதை நாங்கள் ஆழமாக எங்களுடைய உள்ளங்களிலே பதிவு செய்ய வேண்டும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நிறைவாக எங்களுக்கு அவனுடைய அருட்கொடைகளை தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா தந்த அந்த உடல் உறுப்புகளை கொண்டு அல்லாஹுக்கு மாற்றம் செய்து வாழுகிறோம். அல்லாஹு தாலா தந்த ஆரோக்கியத்தை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் கழிக்காமல் அல்லாஹுக்கு மாற்றமான முறையில் எங்களுடைய ஆரோக்கியமான வாழ்வை நாங்கள் செலவழிக்கிறோம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் மறுமையிலே இதற்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தந்திருக்கிற அருட்கொடைகளை இந்த உலகத்திலே வீணடித்து விடக்கூடாது. நாங்கள் உண்ணுகிற உணவாக இருந்தாலும், நாங்கள் நாங்கள் பருகிற பானங்களாக இருந்தாலும், எங்களுடைய உடல் உறுப்புகளாக இருந்தாலும், எங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும், அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிற பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிற பிள்ளை குட்டிகளாக இருக்கட்டும், அல்லாஹு தாலா தந்திருக்கிற அத்துணை அருட்கொடைகளாக இருக்கட்டும், இந்த அருட்கொடைகள் விடயத்தில் நாங்கள் எங்களுடைய பெருமைகளை நாங்கள் பேசிக்கொள்ளாமல் அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்கிற உணர்வோடு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோமாக இருந்தால், அல்லாஹு தாலா சொல்கிறான், ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகரிப்பேன். வல இன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத், நீங்கள் புறக்கணிப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு என்னுடைய வேதனை கடுமையானது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய அருட்கொடைகளை இந்த உலகத்திலே எண்ணி அல்லாஹுடைய அருட்கொடைகளை வைத்து அனுபவித்து வாழுகிறோம். இந்த வாழ்க்கை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே கழிக்கின்ற அதே வேளை அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தி வாழ்கின்ற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே கேட்கிறான், அஃபரஐதுமுல் அஃபரஐதும் மா தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கின்ற நீரை பார்த்தீர்களா?
அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், அதை மலை மேகத்திலிருந்து நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாங்கள் இறக்குகிறோமா என்று அல்லாஹு தாலா கேட்டுவிட்டு, லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன், நான் விரும்பினால், நாங்கள் நாடினால் நீங்கள் குடிக்க முடியாத உப்பு நீராக அதை நாங்கள் மாற்றியிருப்போம். ஃபலௌலா தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, தொடராக அல்லாஹு தாலா சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹு தாலா கேட்கிறான், நீங்கள் முளைக்க போடுகிற வித்துகளை நீங்கள் பார்த்தீர்களா? அதை நாங்கள் நாடினால் அதை முளைக்க செய்யாமல் அதை குப்பை கூலங்களாக மாற்றி விடுவோம், நீங்கள் வியப்படைந்து போவீர்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் வாக்கியாவிலே தொடராக அல்லாஹுடைய அருட்கொடைகளை பற்றி பேசுகிறான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தந்திருக்கிற இந்த அருட்கொடைகளை அனுபவிக்கின்ற நாங்கள் எங்களுடைய அருட்கொடைகளை சரியான முறையில் நாங்கள் எங்களுடைய அருட்கொடைகளை நாங்கள் செலவழிக்கிறோமா, அதை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே பயன்படுத்துகிறோமா என்பதை நாங்கள் ஒரு முஹாசபா செய்ய வேண்டிய, எங்களை நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்திலே இருக்கிறோம். அதே போன்று அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் செய்கிற இபாதத்துகள், நாங்கள் இந்த உலகத்திலே செய்கின்ற ஏனைய நல்ல காரியங்கள் அத்தனையும் எங்களுடைய பதிவேட்டிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் எங்களை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் செய்கின்ற காலை விடிந்தது முதல் நான் இரவு தூக்கத்துக்கு செல்கின்ற வரை நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் எப்படி அமைகிறது, இதனால் நான் நன்மையை பெற்றுக்கொள்கிறேனா அல்லது அல்லாஹுடைய கோபத்துக்குரிய மனிதனாக நான் மாறுகிறேனா என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற நாங்கள் ஒரு மனிதனை பற்றிய தவறான விடயங்களை பேசிவிடுகின்றோம். அதனால் மறுமையிலே நாங்கள் ஒரு மனிதனை பற்றி அவதூறை பேசிவிடுகிறோம், ஒரு மனிதனை பற்றிய தவறாக புறம் பேசிவிடுகிறோம். அதனால் இந்த உலகத்திலே நாங்கள் சம்பாதித்தவைகளை நாளை மறுமையிலே அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் மாறிவிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் முஹாசபா செய்ய வேண்டும், எங்களுடைய எங்களை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நான் யாரை பற்றி இன்றைக்கு பேசினேன்? அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ஏதாவது இபாதத்துகளில் தவறு தவறு விட்டிருந்தால் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு அடியானுடைய விஷயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன், ஒரு அடியானுக்கு நாம் செய்கிற தவறு, ஒரு மனிதனுக்கு செய்கிற அநியாயங்கள், அவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு மனிதனோடு நாம் நடந்து கொள்கின்ற பொழுது, எங்களுடைய பெற்றோர்களோடு நாம் நடந்து கொள்கின்ற பொழுது, எங்களுடைய ஊரில் உள்ளவர்களோடு பெரியவர்களோடு மரியாதையாக நடந்து கொள்கின்ற இப்படியான விடயங்கள், நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல வார்த்தை அது தர்மம் என்று சொன்னார்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்லறங்களும் தர்மம் என்று சொன்னார்கள். எனவே இப்படியான நல்லறங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே அதிகரிப்போமாக இருந்தால் அது எங்களுடைய நன்மை தட்டை இன்னும் இன்னும் அதிகரிக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய இபாதத்துகள், எங்களுடைய பண்பாடுகள், எங்களுடைய மார்க்க அறிவு, இப்படியான ஒவ்வொரு அம்சங்களையும் நாங்கள் ஒரு கணம் சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே வாழுகிற நாங்கள் மரணித்ததன் பின்னால் மண்ணறைகளிலே கொண்டு போய் நிறுத்து, மண்ணறைகளிலே எங்களை அடக்கம் செய்துவிட்டு வருவார்கள். அந்த நேரத்தில் எங்களிடத்திலே மூன்று கேள்விகள் கேட்கப்படும். இந்த உலகத்திலே ஒரு பரீட்சை எழுதுவதாக இருந்தால் அந்த பரீட்சைக்காக வேண்டி எவ்வளவெல்லாம் எங்களுடைய தூக்கங்களை கூட தியாகம் செய்து இரவு பகலாக அந்த பரீட்சையிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் படிக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக டியூஷன் வகுப்புகள் செல்ல முடியுமாக இருந்தால் அதையும் நாங்கள் செய்கிறோம். இந்த உலகத்தில் நடைபெறுகிற ஒரு பரீட்சையில் நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் எடுக்கின்ற இந்த முக்கியத்துவங்கள் நாளை மறுமையுடைய நாளையில் நாங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே மரணித்து மண்ணறைகளிலே எங்களை கொண்டு போய் அடக்கம் செய்துவிட்டு வருகிற நேரத்தில் எங்களிடத்திலே மலக்குமார்கள் வரப்போகிறார்கள். மன் ரப்புக்க என்று கேட்கப் போகிறார்கள். உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்கிற நேரம் இதற்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். என்னுடைய இறைவனை பற்றி நான் என்ன அறிந்து வைத்திருக்கிறேன்? என்னுடைய இறைவன் யார்? அவனுடைய பண்புகள் என்ன? அவனுடைய பெயர்கள் என்ன என்பதை, அல்லாஹுவை பற்றிய சிஃபத்துகள், அவனுடைய பெயர்களை பற்றி, அல்லாஹுவை பற்றிய அறிவு என்னுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது இந்த உலகத்தில் மார்க்கத்தை கடைபிடித்து உண்மையான அகீதாவிலே சரியாக வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது மார்க்கத்தை சரிவர படித்து இந்த உலகத்திலே மார்க்கத்தோடு ஆன்மீக வாழ்வோடு பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கையை வாழுகின்றார்களே, இவர்கள் ஒரு அழகான வாழ்க்கையை, இந்த மார்க்கத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கையை வாழுகின்ற மனிதர்கள் அழகான முறையில் அதற்கு பதில் சொல்வார்கள். இந்த உலகத்தில் மனோ இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த மனிதர்கள் அந்த நேரத்திலே கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது எனக்கு தெரியாது, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று மண்ணறையிலே வைத்து அல்லோலப்படுவானாக இருந்தால் இப்படியான துர்ப்பாக்கிய நிலை எனக்கு உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளும் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இரையச்ச உணர்வோடு எங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். வெறுமனே ஒரு ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு செல்கின்ற நேரத்தில் அல்லது ஒரு பாடசாலைக்கு செல்கின்ற நேரத்தில் அல்லது இன்னொரு என்ன சமூகமாக வாழுகின்ற சமூகத்தோடு பின்னி பிணைகிற இந்த வாழ்க்கையில் நாங்கள் மனிதர்களை அஞ்சி அல்லது இந்த உலகத்திலே அவர்களிடத்திலே நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்பதற்காக முகஸ்துதியாக இந்த உலகத்திலே நாங்கள் நடந்து விடுவோமாக இருந்தால் அதற்கும் அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நாங்கள் பணிபுரிகிற இடங்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதற்காக அந்த கேமராக்களுக்கு முன்னால் நாங்கள் நல்லவர்களாக நடித்து விடலாம். ஆனால் இறைவனிடத்திலே நாங்கள் நிறுத்தாட்டப்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நல்லவர்களாக நடிக்க முடியாது. அல்லாஹ்விடத்தில் நாங்கள் நல்லவர்கள் போன்று காட்டிக்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் எதை சம்பாதித்தோமோ அதுதான் நாளை மறுமையிலே எங்களுக்கு வரப்போகிறது. திருமறை அல் குர்ஆன் சூரத்து யாசின் சூரா யாசினிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், இன்றைய நாள் உங்களுடைய வாய்களுக்கு பூட்டு பூட்டப்பட்டு விடும். வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்தவைகளை பற்றி அவர்களுடைய கை பேசும், அவர்களுடைய கால் அதற்கு சாட்சி சொல்லும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், தனிமை என்று வருகின்ற பொழுது எங்களுடைய தனிமையுடைய வாழ்க்கையில் எங்களுடைய தொலைபேசிகளில் நாங்கள் டச் பண்ணுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் எங்களுடைய விரல்கள் நாளை மறுமையிலே பேசப் போகிறது என்கிற உணர்வோடு நாங்கள் எங்களுடைய தொலைபேசிகளை பயன்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். நாம் தவறான ஒரு விடயத்துக்காக நாம் நடந்து செல்கின்ற பொழுது யாரும் பார்க்கவில்லையே, நான் மாத்திரம்தானே இருக்கிறேன் என்கிற உணர்வோடு அந்த தவறை நாங்கள் செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக சத்தியமாக நாளை மறுமையுடைய நாளையில் அல்லாஹ்வுடைய சங்கிதானத்தில் நாங்கள் எல்லாம் நிறுத்தப்படுகிற நேரம் எங்களுடைய கைகள் பேசப் போகிறது, எங்களுடைய கால்கள் அதற்கு சாட்சி சொல்ல போகிறது என்று அல்லாஹு தாலா திருமறை அல் குர்ஆனிலே பேசுகிறான் என்றால், அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய வாய்கள் பூட்டு போடப்பட்டு எங்களுடைய உடல் உறுப்புகள் பேசும். நாங்கள் தனிமையிலே இருக்கிறோம் என்று செய்த அந்த அத்துணை பாவங்களையும் எங்களுடைய கைகளும் கால்களும் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுமாக பேசும் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, நாம் தனிமை என்று வருகின்ற நேரத்தில் செய்கிற அத்தனை பாவங்களையும் எங்களை எங்கள் நாங்களே எங்களை ஒரு தனம் சுய பரிசோதனை செய்து கொள்வோமாக இருந்தால் அப்படியான தவறுகளிலிருந்து நாங்கள் மீண்டு விடலாம். அதே போன்று சில மனிதர்களை பற்றி புறம் பேசுகிறோம், அவதூறு சொல்கிறோம், சொல்லிவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி அவனிடம் இருப்பதை தானே பேசினேன் என்று கூட அதை நியாயப்படுத்துகிற மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவனிடம் இருப்பதை பேசினால் அது புறம் பேசுவது, அவனிடம் இல்லாததை பேசினால் அது அவதூறு சொல்வது என்று சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சமூகமாக குடும்பமாக வாழுகின்ற நாங்கள், எங்களோடு ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்கிற நாங்கள், நட்பு வட்டாரங்களில் இருக்கின்ற நாங்கள், இப்படி வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் இன்னொரு மனிதனுக்கு நாம் தவறு செய்துவிடக் கூடாது. இன்னொரு மனிதனுடைய விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் தனிமையாக இருந்தாலும் கூட்டமாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற உணர்வோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயல்பாடுகளை முஹாசபா செய்து அதை திருத்திக் கொள்கின்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதருடைய பாசறையில் வளர்ந்த அருமை சஹாபாக்கள் அதிகமாக தங்களை முசா முஹாசபா செய்து கொள்வார்கள். தங்களை ஒரு சுய பரிசோதனை செய்து எங்களுடைய வாழ்க்கை தவறான விடயங்களை செய்துவிடக்கூடாது, நல்லறங்களை அதிகமாக நாம் செய்ய வேண்டும், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்கிற உணர்வோடு வாழ்ந்தவர்கள் அருமை சஹாபாக்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை போகிறார்கள், ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார்கள். எப்படி இருக்கிறீர்கள் என்று சுகம் விசாரிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாஃபக ஹன்தலா, ஹன்தலா முனாஃபிக்காகிவிட்டார் என்று அவரை பற்றி அவர் சொல்லிக் கொள்கிறார். நான் முனாஃபிக்காகிவிட்டேன் என்று சொன்னதும் ஏன் என்று கேட்கிறார்கள். அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருடைய மஜ்லிஸிலே இருக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் அது எங்களுடைய கண்ணெதிரே வந்து போகிறது. அந்த அளவுக்கு எங்களுக்கு மறுமையை பற்றிய சிந்தனை அதிகம் இருக்கிறது. நாங்கள் வீடுகளுக்கு சென்றதன் பின்னால் எங்களுடைய பிள்ளைகளோடு மனைவிமார்களோடு இருக்கிற நேரத்தில் அந்த மறுமை சிந்தனை எங்களை விட்டு நீங்கி விடுகிறது. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற நேரத்தில் ஒரு விதமாகவும் பிள்ளை குட்டிகளோடு இருக்கிற நேரத்தில் இன்னொரு விதமாகவும் இருக்கிறோம் என்றால் இது நயவஞ்சகத்தனம் தானே என்று பயந்தார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது, என்னுடைய மனோநிலையும் அப்படித்தான் இருக்கிறது, வாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போவோம் என்று இரண்டு நபித்தோழர்களும் ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் விடயத்தை சொல்கிறார்கள், நாஃபக ஹன்தலா, ஹன்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார் என்று ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அந்த நிலைமையை சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹன்தலா இப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக இப்படித்தான் ஒரு மனிதனுடைய நிலைமை இருக்கும். இல்லை, நீங்கள் எந்த நேரத்திலும் அந்த மறுமை சிந்தனையோடு தான் இந்த உலகத்திலே வாழ்வீர்களாக இருந்தால் மலக்குமார்கள் வந்து உங்களுடைய அறைகளிலே வந்து உங்களுக்கு சலாம் சொல்லுவார்கள், முசாஃபகா செய்வார்கள் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை மறுமை சிந்தனை ஏற்படும், உலகத்தில் சிந்தனை, இப்படி இரண்டரை கலந்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்கும் என்கிற யதார்த்தத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழருக்கு புரிய வைக்கிறார்கள். இப்படி ஏற்படுகின்ற நேரத்தில் கூட எங்களை நாங்கள் சுய பரிசோதனை செய்து மறுமைக்காக தயார்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் சத்தத்தை உயர்த்தி பேசுகிறார்கள். அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்குகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி.
நபியுடைய சத்தத்துக்கு முன்னால் உங்களுடைய சத்தங்களை நீங்கள் உயர்த்த வேண்டாம் என்ற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடயத்தில் அல்லாஹு தாலா இறக்குகிறான். ஆனால் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மஜ்லிஸிலே கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு இயல்புள்ள மனிதர். அந்த அந்த நபித்தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த வசனம் இறங்கியதும் இது எனக்கு இறக்கப்பட்ட வசனமாயிற்றே என்று சொல்லி அவர்கள் அதிகமாக கவலைப்படுகிறார்கள். நான் நரகவாதியாகிவிட்டேன் என்று கவலைப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய மஜ்லிஸுக்கு அன்றைய தினம் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஆள் அனுப்புகிறார்கள், பார்த்து விட்டு வாருங்கள் என்று. போன நபித்தோழர்கள் திரும்பி வருகிறார்கள். அவர் அழுது கொண்டிருக்கிறார், நரகவாதி என்று அழுது கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்லை அவர் சுவர்க்கவாதி, அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள் என்றால், அல்லாஹு தாலா இரண்டு நபித்தோழர்கள் விடயத்திலே இறக்கி அந்த வசனத்தை தனக்கு இறக்கப்பட்ட வசனமாக எண்ணி அல்லாஹுவை பயந்து அழுதார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இந்த மனோநிலை எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வர வேண்டும். ஒரு ஜும்மா உரை கேட்கிற நேரமாக இருக்கட்டும், ஏனைய பயான் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பேசப்படுகிறது அவருக்கு பொருத்தமாக இருக்கும் இவருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று இன்னொருவரை நாங்கள் டச் பண்ணுவதை விட, எனக்கு பேசப்படுகிற செய்திகள் என்னுடைய வாழ்க்கை நான் என்ன மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நானும் நீங்களும் சிந்திப்போமாக இருந்தால், தனி மனித மாற்றங்கள் ஒரு குடும்ப மாற்றமாகவும், அந்த குடும்ப மாற்றங்கள் ஒரு சமுதாய மாற்றமாக, சமூக மாற்றமாக மாறும் என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிலைநிறுத்தி எங்களுடைய வாழுகின்ற ஒவ்வொரு வினா பொழுதுகளும் அந்த மறுமைக்காக வாழ்ந்து மறுமையில் சுவனத்தில் கூட மிகப்பெரிய இன்பமாக அல்லாஹு தாலா சொல்லுவது என்ன தெரியுமா? அல்லாஹுவை நாளை மறுமையுடைய நாளையிலே பார்ப்பதுதான் மிகப்பெரிய இன்பமாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுனல் கமர ஃபீ லைலத்தில் பத்ர். எப்படி பௌர்ணமி தினத்தில் முழு நிலவை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போன்று நீங்கள் நாளை மறுமையில் உங்களுடைய இரண்டு கண்களால் அல்லாஹுவை பார்ப்பீர்கள். உலகத்து அந்த சுவனத்துடைய இன்பங்களை எல்லாம் மறந்து, சுவனத்து இன்பங்களை கூட மறந்து அல்லாஹுவை ஒரு மனிதன் பார்த்து கொண்டிருப்பான் என்றால், சுவனத்து இன்பங்களிலும் மிகப்பெரிய இன்பம் அல்லாஹுவை பார்ப்பது என்பதை அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு அடையாளப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட சுவனத்தை நானும் நீங்களும் அடைய வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நான் தொழுகின்ற தொழுகைகள், நான் ஓதுகின்ற ஓதல்கள், என்னுடைய திலாவத்துல் குர்ஆன், ஏனைய தர்மங்கள், இப்படி எல்லா அம்சங்களும், ஒரு மனிதனோடு நடந்து கொள்கிற அம்சங்கள், இப்படி எல்லா அம்சங்களிலும் நான் சரியாக நடக்கிறேனா, நான் செய்கிற இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இபாதத்துகளாக இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை செய்வோமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை எண்ணி அதற்காக வாழக்கூடிய மனிதர்களாக நாங்கள் மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொண்டு எங்களை மரணிக்கின்ற நேரம் இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. என்னையும் உங்களையும் என்னை பெற்றவர்களையும் உங்களை பெற்றவர்களையும் அல்லாஹு தாலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.